உறவுகளுக்கு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கும் திருக்கோவில் திருப்புவனம் புஷ்பவனேஸ்வரர் திருக்கோவில். இத்திருத்தலம் அமைந்துள்ள இடம் திருப்புவனம், சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள திருப்புவனத்தில் இந்த திருக்கோவில் அமைந்துள்ளது. இது தேவார பாடல்களால் பாடப்பட்டுள்ள திருத்தலம். பாண்டிய நாட்டு திருத்தலங்களில் ஒன்றாகும். அழகிய நாயகி உடனுறை பூவனார் கோவில் கொண்டுள்ளார் இந்த கோவிலில். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா வடமொழியில் புஷ்பவனேஸ்வரர் எனவும் இறைவியை சவுந்தரநாயகி எனவும் அழைப்பர். தல விருட்சம் பார்த்தீங்கன்னா பலாமரம். திருப்புவனம் வந்து எப்படி வந்து உருவாச்சு அப்படின்னா, இந்த திருப்புவனம் வந்து திரிந்து திருப்புவனம் ஆனது. இங்கு வந்து பாரிசாத பூ இருக்குல்ல, அதோட படிமத்தை வச்சு தான் சிவலிங்கம் உள்ளதாக சொல்கிறாங்க. அந்த சிவலிங்கத்தின் பெயர் வந்து பூவணன் என்பதாகும். இதனால்தான் இதன் காரணமாக இந்த ஊருக்கு திருப்புவனம் பேர் வந்துச்சுன்னு சொல்கிறாங்க.